வணக்கம் அன்புக்குரிய போட்டித் தேர்வர்களே, ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நேற்று group two A mains result publish ஆயிருந்தது, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஸோ ஐம்பத்தி ஆறு வேலை நாட்களில் TNPSC வந்துட்டு மீண்டும் ஒரு முறை மிக துரிதமாக தேர்வு முடிவுகளை வெளியிட்டு போட்டித் தேர்வர்கள் மனதில் வந்துட்டு முக்கியமான ஒரு இடங்களை மிகவும் வலுவாக பிடிக்க தொடங்கியுள்ளனர். வாழ்த்துக்கள். தென் இந்த குரூப் டூ ஏ மெயின்ஸ் ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் எடுத்த உடனே குரூப் டூ ரிசல்ட் தான் போட்டிருக்கணும். ஏன்னா வந்துட்டு டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ் அந்த போஸ்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ சர்வீஸில் குரூப் டூ சர்வீஸில் இப்போ இன்டர்வியூ போஸ்ட் நான் இன்டர்வியூ போஸ்ட் அப்படிங்கிற அந்த சொல்லாடல் இப்போ வந்து மீனிங்லெஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இன்டர்வியூ எடுத்துட்டதுனால இப்போ நம்ம வந்துட்டு group two service, group two A service அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த குரூப் டூ சர்வீசஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூற்றி முப்பது போஸ்ட் இருக்குது. எல்லாமே நல்ல போஸ்ட். அதுலேயும் குறிப்பாக deputy commercial tax officer, then அதுக்கப்புறம் முனிசிபல் கமிஷனர் ஒரு போஸ்ட் இப்போ ஆட் ஆகிருக்கு, லேபர் இன்ஸ்பெக்டர், இந்த மாதிரி முக்கியமான பணியிடங்கள் வந்து அதில் தான் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு அந்த தேர்வு முடிவை வெளியிட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வெளியிட்டிருந்திருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு ஓரிரு தினங்களில் அல்லது ஒரு வாரத்தில், ஏன் நாளைக்கே கூட வரலாம், அதனுடைய ரிசல்ட்டையும் போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வர வந்த வண்ணம் போது எது எப்படி ஆயினும் கவுன்சிலிங் ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு நடத்திட்டு அதுக்கப்புறம் கவுன்சிலிங் இதுக்கு நடத்துறது தான் சரியாக இருக்க முடியும். ஏன்னா ஃபஸ்ட்டு இது கவுன்சிலிங் நடத்தினோம்னா தென் அதுக்கப்புறம் அதை நடத்தும்போது அந்த போஸ்ட் நல்ல போஸ்ட் இருக்குங்க இல்லைங்களா, அந்த முனிசிபல் கமிஷனர், அதாவது ஒரு போஸ்ட் தான் இருந்தாலும் சொல்கிறேன், டெப்டி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸர், அது வந்து முந்நூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது. லேபர் இன்ஸ்பெக்டர், இந்த மாதிரி ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர், இந்த மாதிரியான நல்ல பணியிடங்கள் அதில் இருக்கிறதுனால இதுக்கு இதில் போய் எடுத்தாங்கன்னா இதை அதுக்கப்புறம் அது நடத்தும்போது கவுன்சிலிங் நடத்தும்போது கலந்தாய்வு அதுக்கு நடத்தும்போது இதை விட்டுட்டு மறுபடியும் அதுக்கு போயிடுவாங்க. அப்போ இந்த போஸ்ட் மறுபடியும் வேக்கண்ட் விழுகும். ஸோ அப்போது நியாயப்படி ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் ரிசல்ட் இதுக்கு ஃபஸ்ட்டு போட்டாலுமே கூட முதல் கலந்தாய்வு என்பது குரூப் டூ பணியிடங்களுக்கு நடத்தப்பட வேண்டும். அதற்கு பிறகே குரூப் டூ ஏ பணியிடங்களுக்கு நடத்தப்பட வேண்டும். பார்ப்போம் TNPSC என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம். ஸோ பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா காலி பணியிடங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரூப் டூவில் வந்துட்டு ஐநூற்றி முப்பது பணியிடங்களும், குரூப் டூ ஏல வந்துட்டு வேகன்சிஸ் ரெண்டு அடன்டம் கொடுத்தாங்க. ஓகேங்களா? ரெண்டு அடன்டம்க்கு அப்புறம் இப்போ குரூப் டூ வேகன்சி வந்துங்க இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வேகன்சி. இது என்னுடைய கணக்கு. சில நேரங்கள் அதில் வந்துட்டு ஒரு சில பேர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு போஸ்ட் இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு போஸ்ட் இருக்குது அப்படிங்கிறாங்க. அது ஒரு பத்து போஸ்ட் கவுண்டிங்கில் முன்ன பண்ண இருக்கலாம். ஸோ அப்ராக்சிமேட்லி அப்ராக்சிமேட்லி உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பணியிடங்கள்னு வச்சுக்கோமே. எக்ஸாக்டாக என்னுடைய கணக்கு பிரகாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு பணியிடங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு பணியிடங்களுக்கான உங்களுக்கு முடிவுகளை இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு roll number plus date of birth உள்ளீடு செஞ்சோம்னா உங்களுக்கு அந்த உங்களுடைய ரேங்க் என்ன, கம்யூனல் ரேங்க் என்ன, ஓவரால் ரேங்க் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கிற மாதிரி போட்டிருக்காங்க. எகைன் இந்த முடிவுக்கு பேர் வந்து கொரி டைப் ரிசல்ட். ஸோ TNPSC நம்ம காலங்காலமாக காலங்காலமாக கேட்கறது என்னன்னா, இந்த மாதிரி கொரி டைப் ரிசல்ட் போடக்கூடாது. கொரி டைப் ரிசல்ட்னா என்ன? ஒருத்தருடைய ரோல் நம்பர், ஒருத்தருடைய டேட் ஆஃப் பர்த், இந்த மாதிரி ஒருத்தருடைய முக்கியமான சில இரண்டு அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட விவரங்களை உள்ளீடு செய்து அவர்களுக்கான முடிவை மட்டும் பார்த்துக் கொள்வது போல இதுதான் கொரி டைப் ரிசல்ட். இதுல எந்த வெளிப்படைத்தன்மையுமே கிடையாதுங்க. உண்மையா வெளிப்படைத்தன்மை எதுல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடிஎஃப்ல ரோல் நம்பர் வைஸ் போடணும். அதுதான் வந்து உண்மையான வெளிப்படைத்தன்மை உள்ள ரிசல்ட். ஏன்னா உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தேர்வு மையங்களை தேர்வு எழுதிய தேர்வர்கள் பல்கா செலக்ட் ஆயிருக்காங்களா அப்படிங்கிறது அந்த ரோல் நம்பர் பிரகாரம் தெரியும். உங்களுக்கு ராமேஸ்வரம் கீழக்கரையில என்ன பிரச்சனை நடந்துச்சு, அந்த பிரச்சனை எப்படி வெளிச்சத்துக்கு வந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுக்கு தெரியும். ஸோ பிடிஎஃப் ஃபார்ம்ல உங்களுக்கு எல்லாத்துடைய ரோல் நம்பரையும் போட்டு அவங்களுடைய மதிப்பெண்களை போடும்பொழுதுதான் அந்த மாதிரியான முறைகேடுகள் வெளிச்சத்துக்கு வரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு தேர்வு முடிவைத்தான் நம்ம காலங்காலமாக TNPSC கிட்ட நம்ம வலியுறுத்தி சொல்லிக்கிட்டே வரோம். இருந்தாலும் TNPSC வந்துட்டு இந்த மாதிரியான கொரி டைப் ரிசல்ட்டை போடுறாங்க. இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு நம்மளுக்கு தெரியல. சரி, விஷயத்துக்கு வருவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வேகன்சிஸ்ங்க. இந்த வேகன்சிஸே வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருந்திருக்கணும் இன்க்ரீஸ் பண்ணியிருந்திருக்கணும். ஏன்னா பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே உங்களுக்கு தமிழ்நாடு அரசு ஒரு அரசாணை பிறப்பித்திருக்காங்க. ஓகேங்களா? ஜிஓ நம்பர் முப்பது ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்துட்டுங்க உங்களுக்கு ஒரு அரசாணை பிறப்பித்துள்ளார்கள். அந்த அரசாணையின்படி உங்களுக்கு இனி வரும் காலங்களில் போர்ட்ஸ், கார்பரேஷன்ஸ் அண்ட் அண்டர்டேக்கிங்ஸ் இதில் இருக்கக்கூடிய பணியிடங்களை எல்லாமே வந்து TNPSC தேர்வு ஆணையத்தின் மூலம் மட்டுமே தேர்வு நடத்தி நிரப்பப்பட வேண்டும் என்பதுதான் அந்த அரசாணை. இந்த ஸ்கிரீன்ல உங்களுக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இது தொடர்பாக நான் பல வீடியோ போட்டிருக்கிறேன். ஓகேங்களா? ஆனா இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்துட்டு நாற்பதுக்கும் மேற்பட்ட போர்ட்ஸ் அண்ட் கார்பரேஷன்ஸ் இருக்கு. போர்ட்ஸ், கார்பரேஷன்ஸ், அண்டர்டேக்கிங்ஸ் எவ்வளவு இருக்குங்க? நாற்பதுக்கு மேல இருக்கு. நாற்பதுக்கு மேல இருக்கிற போர்ட்ஸ் அண்ட் கார்பரேஷன்ஸ் இது வரைக்கும் எத்தனை boards and corporations and undertakings vacancies submit பண்ணிருக்காங்க தெரியுங்களா? ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். வெறும் பத்து தாங்க. பத்தே பத்து போர்ட்ஸ் அண்ட் கார்பரேஷன்ஸ் மட்டும்தான் எங்களுக்கு இந்த பணியிடங்களுக்கு ஆட்கள் தேவை, எங்களுக்கு தேர்வு செய்து கொடுங்கள் அப்படின்னு சொல்லி வேகன்சி லிஸ்ட்டை வந்துட்டு பார்த்தீங்கன்னா TNPSC க்கு சப்மிட் பண்ணியிருக்காங்க. இது உண்மையிலுமே மிக மிக கொடுமையான ஒரு விஷயம். தமிழ்நாடு அரசு வெறுமனே ஒரு அரசாணை பிறப்பிப்பதோடு மட்டும் தங்களுடைய வேலை முடிந்ததாக கடந்து சென்றால் இது வேலையில்லா பட்டதாரிகள் மத்தியில் இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். எதற்காக ஒரு அரசாணை போடுறாங்க? ஸோ தேர்வு முறையாக தேர்வு நடத்தப்பட வேண்டும். முறையாக தேர்வு நடத்தப்படும் பொழுது போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு உங்களுக்கு வேகன்சிஸ் அதிகமாகும். ஸோ அவர்களுக்கு பிளேஸ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள், அவர்களுக்கான வேலை வாய்ப்புக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். இதை கருத்தில் கொண்டுதான் வந்து ஒரு அரசு வந்து ஒரு அரசாணையை பிறப்பிக்குது. ஆனா அந்த அரசாணையை கொஞ்சம் கூட மதிக்காம அரசாணை வெளிவிக்க வெளிவிட்டு எப்ப வெளியிட்டாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மார்ச் மாசம் பதினேழாம் தேதி வெளியிட்டிருக்காங்க. இப்போ இன்னைக்கு என்ன தேதி? எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? மூணு வருஷம் ஆச்சு. மொத்தமே பத்து boards and undertakings and corporations மட்டும்தான் TNPSC மூலமாக தங்களுடைய காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு முன்வந்துள்ளன. அப்போ இன்னும் முப்பது போர்ட்ஸ் அண்ட் கார்பரேஷன்ஸ், அப்போ அதில் இருக்கக்கூடிய குரூப் ஃபோர் அளவிலான பணியிடங்கள், குரூப் டூ அளவிலான பணியிடங்கள், குரூப் டூ ஏ அளவிலான பணியிடங்கள் ஏன் என்ன வந்து வேகன்சி லிஸ்ட் TNPSC க்கு சப்மிட் பண்ணாம இருக்காங்க அப்படிங்கிறத அரசு கேட்கணுமா இல்லையா? அரசு அதை கண்காணிக்கணுமா இல்லையா? TNPSC ஆவது சூமோட்டாவா ஒரு ரிப்போர்ட்டை கவர்மெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணணுமா இல்லையா? இத்தனாம் தேதி நீங்க வந்து ஒரு ஜிஓ போட்டீங்க, ஆனா அந்த ஜிஓக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி மொத்தமே பத்து போர்ட்ஸ் அண்ட் கார்பரேஷன்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்களை தேர்வு செய்து ரெக்ரூட் பண்ணி கொடுக்க சொல்லி வேகன்சி கொடுத்துருக்காங்க. மற்றது என்னன்னு பாருங்கன்னு சொல்லி கேட்கணுமா இல்லையா? ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்கிற குரூப் ஃபோர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து அரௌண்ட் ஃபோர் தௌசண்ட் வேகன்சிஸ் தான். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ ஏலையும் வந்து பார்த்தீங்கன்னா at the time of notification ஆயிரத்தி எட்நூத்தி இருபது வேகன்சி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறு வேகன்சி ஆச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்த அடண்டம் மூலமா என்ன பண்ணியிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வேகன்சியாக குறைச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து அரசு வந்து மிக தீவிரமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் வேகன்சி வந்து மிக மிக குறைவான வேகன்சி அப்படின்னு சொல்லி போட்டித் தேர்வு எழுதுவது எழுதுபவர்கள் குமுறி கொண்டுருவார்கள். அவர்களுடைய உள்ள குமுறல் நியாயமான குமுறல். ஏன்னா முப்பதுக்கும் மேற்பட்ட போர்ட்ஸ் அண்ட் கார்பரேஷன்ஸ் தங்களுடைய காலி பணியிட விவரங்களையே தேர்வாணையத்துக்கு சமர்ப்பிக்காமல் இருக்கின்றார்களே ஆனால் அவர் நாலாயிரம் வேகன்சிஸ் தான் வரும். இன்னும் சொல்ல போனால் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வரப்போற குரூப் ஃபோர்ல வந்துட்டு எவ்வளவு வேகன்சிஸ் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே எட்டு மாசத்துக்கு முன்னாடியே ஒரு காணொலி போட்டிருந்தோம். அரௌண்ட் ஃபோர் தௌசண்ட் வேகன்சிஸ் வருங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த காணொலி இன்னும் நம்மளுடைய சேனல் இருக்குது, எடுத்து பாருங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம மிக மிக துல்லியமாக நம்ம ப்ரிடிக்ட் பண்றோம் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு முக்கியமான ஒரு சான்றுங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோவுக்கு போயிடுவோம். மொத்தம் இப்போ வந்திருக்கிற ரிசல்ட் கம்யூனல் ரேங்க் இருக்கு, ஓவரால் ரேங்க் இருக்கு. இப்போ இதை வச்சு நமக்கு என்ன பணி கிடைக்கும், பணி கிடைக்குமா கிடைக்காதா, ஸோ அப்படிங்கிறது தொடர்பாக தான் இந்த ரிசல்ட் வந்த இந்த ஒன் அண்ட் ஆஃப் டே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா கலெக்ட் பண்ணி, ஸோ எவ்வளவுக்கு எவ்வளவு டேட்டாவை கலெக்ட் பண்ண முடிஞ்சு அலசி ஆராய முடியுமோ அலசி ஆராய்ஞ்சு இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேங்க. இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது வந்து சேஃப் ரேங்க், ஒரு கன்ஃபார்ம் இந்த ரேங்க்குள்ளே இருந்தால் நம்மளுக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தென் இன்னும் ஒரு இது ஒரு சில தினங்களில் குரூப் டூக்கான ரிசல்ட் வந்துடும். அது நாளைக்கே கூட வரலாம், ஓகேவா? தென் வந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் நடக்க போகிறது வந்துட்டு குரூப் டூ பணியிடங்களுக்கு தான் கலந்தாய்வு நடக்க போகுது. தென் அதுக்கப்புறம் தான் இது நடக்க போகுது, ஓகேங்களா? தென் கட் ஆஃப், இந்த கட் இந்த இந்த வீடியோ இந்த சேஃப் Safe Rank Zone பார்க்கறதுக்கு முன்னாடி கட் ஆஃப் கட் ஆஃப் வீடியோவும் நம்ம ப்ரிடிக்ட் பண்ண மாதிரி தான் வந்திருக்குதுங்க எக்ஸாக்டா. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கு நூற்றி நாற்பத்தி ஆறு கேள்விகள் பிளஸ் ஆர் மைனஸ் டூன்னு போட்டிருப்பேன். ஓகேவா? ஆக்சுவலாக கட் ஆஃப் தொடர்பாக நான் ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோவில் இருந்த கட் ஆஃபை நானே ரிவைஸ் பண்ணி ரெண்டாவதாக நான் ஒரு வீடியோ போட்டேன். தென் அந்த ரெண்டாவதாக போட்ட வீடியோவுடைய கட் ஆஃப் எவ்வளவுக்கு எவ்வளவு துல்லியமாக இப்போ இதாக இருக்குது அப்படிங்கிற இந்த இந்த தேர்வு முடிவில் வெளிப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அந்த வீடியோவையும் பார்த்துட்டு இந்த கட் ஆஃபையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பிசிக்கு one forty six plus or minus two அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்திருக்குது. தென் இப்போ இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா அந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ட் பண்ணுறது எந்த அளவுக்கு துல்லியமாக இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி அதாவது சேஃப் கம்யூனல் ரேங்க் அல்லது Safe Rank Zone, பாதுகாப்பான தரவரிசை, அதாவது பணி பாதுகாப்பு கொண்ட தரவரிசை எது அப்படிங்கிறத அந்த இதை நம்ம பார்த்துக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேங்க. எகைன் இந்த ரிசல்ட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு general Tamil versus general English issue பெருசாக வெளி போட்டித் தேர்வர்கள் மத்தியில் வெளிப்பட்டிருக்குது. ஸோ தேர்வு நடந்த உடனே சொன்னாங்க ஜெனரல் தமிழ் மாணவர்கள் எங்களுடைய கேள்வித்தாள் மிக கடினமாக இருந்துச்சு, அந்த அளவுக்கு ஜெனரல் இங்கிலீஷ் கேள்வித்தாள் கடினமாக இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தாங்க. ஸோ அது அது தொடர்பாகவும் நான் ஒரு வீடியோ நான் பேசியிருக்கேன். இந்த இரண்டு தாள்களையுமே, பொது தமிழ் பொது ஆங்கிலம், இந்த இரண்டு தாள்களையுமே சம கடினத்தன்மையுடன் கேள்வித்தாள்களை தயார் செய்வது தயார் செய்வது என்பது இயலாத காரியம் இயலாத காரியம். ஏன்னா தமிழ் இலக்கியம் அது வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் ஹெவி. பட் அந்த அளவுக்கு அதோட கம்பேர் பண்ணும்போது ஒப்பீடு செய்யும் பொழுது ஆங்கிலம் ஆங்கில இலக்கியத்தினுடைய தொன்மை அந்த அளவுக்கு கிடையாது. ஸோ ரொம்ப லிமிட்டட் சிலபஸ் தான். ஸோ அப்போ ஒரு பக்கம் சிலபஸ் ஹெவி, இன்னொரு பக்கம் லிமிட்டட் சிலபஸ். இப்போ இந்த இரண்டு பாடத்திட்டத்தையும் வைத்துக்கொண்டு ஒரே அளவான கடினத்தன்மை உள்ள கேள்வித்தாளை தயார் செய்வது என்பது இயலாத காரியம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன். தென் இப்போ சொல்றேன், இந்த பிரச்சனை இனிமேலும் தொடரும், இந்த பிரச்சனை இனிமேலும் தொடரும். இப்போ வரப்போற குரூப் டூலையோ இதற்கான ஒரு சொல்யூஷன் TNPSC வந்து ஆராய்ந்து முன்வைக்கலைன்னா இந்த பிரச்சனை இனிமேலும் தொடரும். அதற்கு நாம பல இந்த ஜெனரல் இங்கிலீஷ் ஜெனரல் தமிழ் இந்த பிரச்சனைக்கு நம்ம பல காணொலிகள் நம்ம இதை பற்றி பேசியிருக்கிறோம். ஓகேவா? ரெண்டையுமே குவாலிஃபையிங் பேப்பராக வச்சுட்டா இந்த பிரச்சனையே இல்லைன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஒன்னா ரெண்டையுமே குவாலிஃபையிங் பேப்பராக வச்சிருங்க, இல்லைன்னா லாங்குவேஜ் பேப்பரை தூக்கிடுங்க, ஒன்லி ஜிகேன்னு வச்சிருங்க, இந்த பிரச்சனையே வராது. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த ரெண்டுல ஏதோ ஒன்னா பண்ண ஏதோ ஒன்றை பண்ணலன்னா கூட இந்த பிரச்சனை தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர்ல ஜெனரல் இங்கிலீஷே இல்லை. இப்போ வந்திருக்கிற குரூப் ஃபோர்லேயும் ஜெனரல் இங்கிலீஷ் இல்லை. இது வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய அநீதி ஜெனரல் இங்கிலீஷ் படிச்சவங்களுக்கு. அதாவது இன்னும் சொல்ல போனால் அரசு பள்ளியில ஆங்கில வழியில படிச்சவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய அநீதி. ஸோ எந்த காரணத்துக்காக வந்து குரூப் ஃபோர்ல ஜெனரல் இங்கிலீஷ் தூக்குனாங்க அப்படிங்கிறதுக்கு இது வரைக்கும் எந்த பதிலுமே இல்லை. தொடர்ந்து இது மூணாவது குரூப் ஃபோர் ஜெனரல் இங்கிலீஷ் இல்லாமல் நடக்குது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலுல இருந்து அஞ்சு லட்சம் போட்டித் தேர்வர்கள், ஜெனரல் இங்கிலீஷை சூஸ் பண்ற போட்டித் தேர்வர்கள் இந்த குரூப் ஃபோர் தேர்வை விட்ட ஒதுங்கி இருக்காங்க. இது எவ்வளவு பெரிய அநீதி. இது TNPSC காதுகளுக்கு போச்சா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா குரூப் டூல வந்துட்டு ஜென்ரல் தமிழுக்கு ரிசல்ட் ஃபேவரா வரல, ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு ஃபேவரா வந்திருக்குன்னு சொல்றாங்க. அது ஒரு விதத்தில் உண்மைதான். ஏன்னா ரெண்டு பேப்பரோட கடினத்தன்மையோட ஒப்பிடும் பொழுது ஜென்ரல் தமிழை விட ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து லிட்டில் பிட் ஈஸி. அதுக்காக ஜென்ரல் இங்கிலீஷ் ஈஸி கிடையாது, டஃப் தான். வழக்கமாக கேட்கிற ஜென்ரல் இங்கிலீஷோட இந்த தடவை ஜென்ரல் இங்கிலீஷ் மெயின்ஸ்ல கேட்ட ஜென்ரல் இங்கிலீஷ் டஃப் தான். ஆனால் ஜென்ரல் தமிழோட கம்பேர் பண்ணும்போது ஈஸி. அப்படிங்கிறப்போ கிட்டத்தட்ட அஞ்சுல இருந்து பத்து கேள்விகள் வித்தியாசம் வருது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ரிசல்ட் வந்துட்டு யாருக்கு ஃபேவரா இருக்குன்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை. இப்போ இதையெல்லாம் இதையெல்லாம் கண்டித்து தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போட்டித் தேர்வு எழுதுபவர்களுடைய சங்கம் வந்துட்டு உங்களுக்கு இன்னும் இரண்டு தினங்களில் உங்களுக்கு ராஜரத்னம் ஸ்டேடியம்ல வந்துட்டு ஒரு கவன ஈர்ப்பு ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று ஏற்படுத்தி ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. தோழர் கலீல் பாசானுடைய தலைமையில வந்துட்டு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அன்பார்ந்த போட்டித் தேர்வர்களே, ஸோ அந்த கவன ஈர்ப்பு உண்ணாவிரத போராட்டத்தில் தயவு செஞ்சு கலந்துக்குங்க. ஏன்னா உங்களுக்காக தான் வந்து இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி இதை அவங்க பண்றாங்க. ஸோ உண்மையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரல் இங்கிலீஷ் ஜென்ரல் தமிழுக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரணும் அப்படின்னா அரசின் கவனத்திற்கு செல்ல வேண்டும், தேர்வாணையத்தின் கவனத்திற்கு செல்ல வேண்டும். தேர்வாணையத்தின் கவனத்திற்கு செல்ல வேண்டும் என்றால், அரசின் கவனத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு கூட்டு முயற்சி என்பது அவசியம். ஆகவே போட்டித் தேர்வர்களை வருகின்ற பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை பத்து மணி முதல் ஐந்து மணி வரை எக்மோரில் இருக்கக்கூடிய எழும்பூரில் இருக்கக்கூடிய ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு இதற்கான ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தப்பட உள்ளது. திரு கலீல் பாஷா அவர்களின் தலைமையில் வந்துட்டு இது நடத்த போகிறாங்க. அதில் வந்து தயவு செஞ்சு கலந்துக்குங்க. ஓகே, இப்போ இந்த வேக்கன்சிஸ் இப்போ இந்த வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கூட்டப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையும். ஓகே, இப்போ நம்ம சேஃப் ரேங்க் என்ன, எப்படி ப்ரிடிக்ட் பண்ணலாம், என்ன ரேங்க் இந்த குரூப் டூ ஏ இப்போ வெளிவந்திருக்கிற இந்த ரிசல்ட்டில் எந்த ரேங்க்குள்ளே இருந்ததுன்னா நம்மளுக்கு கன்ஃபார்மாக பணி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான முக்கியமான கண்டென்ட்டுக்கு வந்துடலாங்க. வீடியோ பாருங்க. இப்போ குரூப் டூ சர்வீஸ் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நான் ரெண்டுக்குமே போட்டிருக்கேங்க. இன்னும் குரூப் டூ சர்வீசஸ்க்கான ரிசல்ட் வரவில்லை என்றாலும் கூட இன்னும் ஒரு சில தினங்களில் வந்துவிடும் என்பதால் ஃபர்ஸ்ட் அது பிளஸ் டூ ஏ ரெண்டுக்குமே போட்டிருக்கிறேன். பாருங்க, first group two services service prediction. Group டூல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன் ஐநூற்றி முப்பது வேகன்சிஸ் இருக்குதுங்க. அந்த ஐநூற்றி முப்பது வேகன்சிஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜிடி எவ்வளோ பர்சன்டேஜ், அந்த ரிசர்வேஷன் பர்சன்டேஜ் இருக்கு இல்லைங்களா, உங்களுக்கு ஜிடி எவ்வளோ பர்சன்டேஜ், பிசி எவ்வளோ, பிசிஎம் எவ்வளோ, எம்பிசி எவ்வளோ அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. தென் அந்த ஐநூற்றி முப்பதுக்கான ஸ்பிளிட் அப்பையும் கொடுத்துருக்கேன் பாருங்க, நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகே, இப்போ அந்த ஜென்ரல் டர்ன், அந்த ஜென்ரல் டர்ன்ல வந்துட்டு முப்பத்தி ஒரு சதவீதம். அப்போ ஜென்ரல் டர்ன்ல நூத்தி அறுபத்தி நாலு பணியிடங்கள் இருக்குது. அந்த நூத்தி அறுபத்தி நாலு பணியிடங்கள்ல பிசியும் வரலாம், எஸ்சியும் வரலாம், எஸ்சிஏவும் வரலாம், எஸ்டியும் வரலாம், எம்பிசியும் வரலாம். அதனால அந்த நூத்தி அறுபத்தி நாலு பணியிடங்களை உங்களுக்கு ஸ்பிளிட் அப் பண்ணி பக்கத்திலேயே ஒரு டேபிள் போட்டிருக்கிறேன் பாருங்க. இப்போ இதுல இந்த நூத்தி அறுபத்தி நாலு பணியிடங்கள்ல பிசி எத்தனை பேர் உள்ள போவாங்க, எம்பிசி எத்தனை பேர் உள்ள போவாங்க, எஸ்சி எத்தனை பேர் உள்ள போவாங்க அப்படிங்கிறது ஒரு பர்சன்டேஜ் நான் போட்டிருக்கிறேன். இந்த பர்சன்டேஜ் அப்படிங்கிறது காலங்காலமா, உதாரணமா இன்னும் குறிப்பா சொல்ல போனோம்னா கடந்த இருபது ஆண்டுகளாக எந்த ரெக்ரூட்மெண்ட் நடந்தாலும் ஜென்ரல் டர்ன்ல ஒரு பர்டிகுலர் அந்த பர்டிகுலர் கம்யூனிட்டில இருந்து எத்தனை பேர் உள்ள போறாங்க அப்படிங்கிற அந்த டேட்டாவை அடிப்படையாக கொண்டு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு பொதுவா பொதுவா பை அண்ட் லார்ஜ் பிசியில் நாற்பது சதவீதம் பேர் வந்து ஜெனரல் டர்ன்ல உள்ள போவாங்க ஒவ்வொரு ஒவ்வொரு ரெக்ரூட்மெண்ட்லையும். அதனால அதே நாற்பதை நான் இங்கே எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி பிசிஎம் அதுல வந்து பாத்தீங்கன்னா ஐந்து அல்லது ஐந்துக்கும் குறைவான விழுக்காடு அவங்க ஜெனரல் டர்ன்ல உள்ள போவாங்க. அதனால five or five less than five நான் ஃபைவ் எடுத்துக்கிட்டேன். அடுத்தது எம்பிசி கேண்டிடேட்ஸ் எத்தனை பேர் ஜெனரல் டர்ன்ல உள்ள போவாங்க அப்படின்னா தரவுகளின் அடிப்படையில் கடந்த இருபது ஆண்டுகள் தரவுகளின் அடிப்படையில் முப்பத்தைந்து சதவீதம் பேர் உள்ள போவாங்க. அதனால அந்த முப்பத்தஞ்சு சதவீதத்தை நான் எடுத்துக்கிட்டேன். அப்போ thirty five percentage of one sixty four vacancies, general டர்ன்ல நூத்தி அறுபத்தி நாலு வேகன்சிஸ் இருக்கு. அந்த நூத்தி அறுபத்தி நாலு வேகன்சிஸ்ல முப்பத்தஞ்சு சதவீதம் எவ்வளவு? ஐம்பத்தி ஏழு பேர். ஓகே, அடுத்தது எஸ்சியில பதினஞ்சுங்க, எஸ்சிஏல நாலு பர்சன்ட்டுங்க. ஓகேங்களா? தென் எஸ்டி ஒன்று அல்லது ஒன்றுக்கும் குறைவான விழுக்காடு இப்படி எடுத்து போட்டிருக்கிறாங்க. அப்போ குரூப் டூ சர்வீசஸ்ல இருக்கக்கூடிய ஐநூத்தி முப்பது வேகன்சிஸ்ல ஜெனரல் டர்ன்ல இருக்கக்கூடிய வேகன்சிஸோட எண்ணிக்கை நூத்தி அறுபத்தி நாலு. அந்த நூத்தி அறுபத்தி நாலு வேகன்சிஸ்ல பிசியில் எத்தனை பேர் போவாங்க, எம்பிசியில் எத்தனை பேர் போவாங்க, எஸ்சி எஸ்டி எத்தனை பேர் போவாங்க அப்படிங்கிறத கடந்த இருபது ஆண்டு காலமா மோரார்லெஸ் எவ்வளவு உள்ள போறாங்கிற அந்த தரவுகளின் அடிப்படையில் இந்த பர்சன்டேஜை ஃபிக்ஸ் பண்ணிருக்கு. ஸோ அதனுடைய ஸ்பிளிட் அப்பையும் போட்டிருக்கிறேன் பாருங்க. ஓகே, இப்போ இப்போ குரூப் டூ சர்வீசஸ்ல சேஃப் கம்யூனல் ஜோன் என்ன, இன்னும் அதுக்கான முடிவு, தேர்வு முடிவு வரவில்லை, தேர்வு முடிவு வரவில்லை. அது விரைவிலேயே அதை வெளியிடுவார்கள். தென் முதல் கலந்தாய்வு குரூப் டூ பணியிடங்களுக்கு நடத்தப்பட்டு அதற்கு பிறகே நடத்தப்படும். அதனால நான் இதை போட்டுக்கிறேன். இப்போ இந்த மேல இருக்கிற இந்த ரெண்டு டேபிளை பேஸ் பண்ணி ரெண்டு டேபிளை பேஸ் பண்ணி approximate safe communal rank zone for group two services அப்படின்னு நான் அதை போட்டிருக்கிறேன். அதை போட்டிருக்கேன், அதை நீங்க பார்த்துக்குங்க. ஓகேங்களா? எப்படி ஒன்னே ஒன்று மட்டும் பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பிசி பாருங்களேன். பிசியில் வந்துட்டு உங்களுக்கு எவ்வளவு வேகன்சிஸ் இருக்கு? நூத்தி நாற்பது வேகன்சிஸ் இருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் பிளஸ் ஜென்ரல் டர்ன்ல வந்து ஒரு அறுபத்தாறு பேர் உள்ள போவாங்க. அப்போ நூத்தி நாற்பது பிளஸ் ஒரு அறுபத்தாறு, அப்போ இந்த ரெண்டையும் கூட்டினோம்னா வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி ஆறு போஸ்ட் வருதுங்க. ஓகேவா? அப்போ உங்களுக்கு குரூப் டூ சர்வீசஸ் உள்ள போறவங்க எது வரைக்கும் சேஃப் அப்படின்னு பாத்தீங்கன்னா up to two twentieth rank. ஓகேவா? இருநூத்தி ஆறு பிளஸ் ஒரு அடிஷனலா நான் டூ டுவெண்ட்டி வச்சிருக்கிறேன். ஏன் அப்படி வச்சிருக்கேன் அப்படின்னா சில பேர் குரூப் ஒன்ல போயிருக்கலாம், சில பேர் வந்து டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் எழுதி அதுல பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கலாம், சில பேர் போன குரூப் டூல சர்வீஸ் வாங்கிட்டு அதை விட ஒரு பெஸ்ட் சர்வீஸ் கிடைக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்புல இந்த குரூப் டூ எழுதிருக்கலாம். ஆனா இந்த டூ குரூப் டூலையும் அதே சர்வீஸ் அல்லது அதுக்கு கீழான ஒரு சர்வீஸ் கிடைக்குது அப்படிங்கிறப்போ அவங்க அதை விட்டுட்டு அந்த சீனியாரிட்டி விட்டுட்டு இதுக்கு வரமாட்டாங்க. அதனால் இப்படி பல பல காரணங்கள் இருக்குது. அதனால இந்த நூத்தி நாற்பது பிளஸ் அறுபத்தி ஆறு இருநூத்தி ஆறு, ஆனா நான் அப் டு இருநூத்தி இருபது வரைக்கும் போட்டுக்கிறதுக்கான காரணம் இதுதாங்க. ஓகேங்களா? அதே கம்யூனல் ரேங்க் வித் ஸ்பெஷல் கேட்டகரினா முந்நூறு வரைக்கும் போகலாம். ஓகே, இப்போ இப்போதைக்கு இந்த இந்த டேபிள் வேண்டாம், இந்த டேபிள் நம்மளுக்கு தேவையில்லை. ஏன்னா இப்போதைக்கு தேர்வு முடிவு வந்திருக்கிறது எதுக்கு வந்திருக்குது அப்படின்னா டூ ஏக்கு தான் வந்திருக்குது. அதனால நம்ம ஸ்ட்ரைட்டாவே அதை பார்த்துடலாம்.
ஓகே, இந்த பாருங்க, இந்த ஸ்கிரீன் பாருங்க. உங்களுக்கு டூ ஏ டூ ஏல மொத்தம் என்னுடைய கால்குலேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வேகன்சிஸ். சில பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இருக்குங்கிறாங்க, ஐம்பத்தி ரெண்டு இருக்குங்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருக்குங்கிறாங்க. ஓகே, அது வந்து ரெண்டு அடண்டம் வந்ததுனால அடண்டம் ஒன் அடண்டம் டூ வந்ததுல உங்களுக்கு அதுல கூட்டல் கழித்தல கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். இது ஒரு பெரிய விஷயமா நம்ம பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ எனக்கு என்ன கூட்டுத்தொகை வந்துச்சோ நான் அந்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கையை போட்டிருக்கேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வேகன்சிஸ். ஓகேங்களா? ஓகே, அதுல ஜென்ரல் டர்னுக்கு முப்பத்தொரு பர்சன்ட் அறுநூறு வேகன்சிஸ் இருக்கு. அதே மாதிரி பிசிக்கு எவ்வளவு, பிசிஎம்க்கு எவ்வளவு, எம்பிசிக்கு எவ்வளவு எல்லாமே போட்டிருக்குது பாருங்க. ஓகே, இப்போ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வேகன்சிஸ்ல ஜென்ரல் டர்ன்ல அறுநூறு வேகன்சி வருங்க. முப்பத்தொரு பர்சன்ட் போட்டோம்னா அறுநூத்தி ஒன்னு அறுநூத்தி ரெண்டு அப்படி வரலாம். ஸோ நான் ரவுண்டா அறுநூறு எடுத்திருக்கேன். ஓகே, அப்போ அந்த அறுநூறுல பிசியும் உள்ள போகலாம், பிசிஎம் உள்ள போகலாம், எஸ்டி உள்ள போகலாம், எஸ்சி உள்ள போகலாம். ஸோ டாப் மார்க் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த அறுநூறுல கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு போட்டிருக்கிறேன் அந்த நாற்பது பர்சன்டேஜ், இந்த நாற்பது percentage less than five percentage, இந்த முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ், பதினஞ்சு பர்சன்டேஜ், இது எல்லாமே காலங்காலமா காலங்காலமா ஒவ்வொரு TNPSC ரெக்ரூட்மெண்ட்லையும் பிசியிலிருந்து எத்தனை பேர் ஜெனரல் டர்னுக்கு போறாங்க, எம்பிசியிலிருந்து எத்தனை பேர் ஜெனரல் டர்னுக்கு போறாங்க அப்படிங்கிற அந்த தரவுகள், அந்த தரவு புள்ளி விவரம் பக்கா டேட்டா எங்கிட்ட இருக்குதுங்க. ஸோ அதன் அடிப்படையில் நான் இதை எடுத்திருக்கேன். ஸோ அப்போ அந்த அறுநூறு போஸ்ட்ல உங்களுக்கு பிசியில இருந்து எப்படியும் ஒரு இருநூத்தி நாற்பது பேர் உள்ள போவாங்க, ஒரு எம்பிசியில இருந்து ஒரு இருநூத்தி பத்து பேர் உள்ள போவாங்க, ஒரு எஸ்சி ஏல இருந்து ஒரு இருபத்தி நாலு பேர் உள்ள போவாங்க. ஓகே, இப்போ இதுக்கு கீழே இருக்கிற டேபிள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான டேபிளுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு யூசர் ஃப்ரெண்ட்லியா போட முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு யூசர் ஃப்ரெண்ட்லியா போட்டிருக்கு பாருங்க. இப்போ இப்போ ஒரு பிசி கம்யூனிட்டி, ஒரு பிசி கம்யூனிட்டியில் இருக்கிறவர் அவரு எந்த ரேங்க் வரைக்கும் இருந்தா சேஃப். இதுல கம்யூனல் ரேங்க் தான் எடுத்திருக்க, ஓவரால் ரேங்க் இங்க மேட்டரே இல்லை. ஓகேவா, ஓவரால் ரேங்க் இங்க தேவையும் இல்லை. ஓகேவா, அதனால நான் எங்கெல்லாம் ரேங்க் ரேங்க் அப்படிங்கிற வார்த்தையை நான் யூஸ் பண்றேனோ கம்யூனல் ரேங்க்னு தான் சொல்லுவேன். சப்போஸ் அப்படி சொல்லணும்னாலும் நீங்களும் அதை கம்யூனல் ரேங்க்னே எடுத்துக்கோங்க. கம்யூனல் ரேங்க் தான் நான் மீன் பண்றேன்னே எடுத்துக்கோங்க. ஓவரால் ரேங்க் இங்க சீனுக்கே வராது, தேவையில்லை. Okay, communal rank, safe communal rank. எந்த கம்யூனல் ரேங்க் இருந்ததுன்னா உங்களுக்கு கட்டாயம் ஷூர் சர்வீஸ்ங்க. நான் எழுதி வச்சுக்கோங்க, இது அக்யூரேட்டா வந்து உங்களுக்கு நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. ஓகே, பிசி பிசிக்கு வந்துட்டுங்க. இப்போ up to eight hundred rank communal rank இருக்க வரைக்கும் இருந்துச்சுன்னா நீங்க சேஃப்ங்க. அப் டு எயிட் ஹண்ட்ரட், அதாவது டூ ரிசல்ட் வராமையே டூ ரிசல்ட் வராமையே இப்போ வெளியிடப்பட்டிருக்கிற டூ ஏ ரிசல்ட்ல டூ ஏ ரிசல்ட் பிரகாரம் மட்டும் பார்த்தால் கூட எந்த ரேங்க் வரைக்கும் சேஃப் அப்படின்னா ஒரு B C candidate eight hundred rank. இதுல வந்து மேல், ஃபீமேல், தென் நான் அந்த ஹரிசாண்டல் ரிசர்வேஷன், ஸ்பெஷல் கேட்டகரி எல்லாம் நான் கன்சிடர் பண்ணலைங்க, கன்சிடர் பண்ணல. ஏன்னா உங்களுக்கு அந்த காம்ப்ளெக்சிட்டியை அவாய்ட் பண்றதுக்காக, காம்ப்ளெக்சிட்டியை ரியல் கிரவுண்ட் காம்ப்ளெக்சிட்டியை அவாய்ட் பண்றதுக்காக, ஒரு சிம்பிளிஃபைடு பிக்சரை உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணணுங்கிறதுக்காக நான் அந்த ஃபீமேல் ரிசர்வேஷன், தென் அதுக்கப்புறம் பிஎஸ்டிஎம், தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கல் சேலஞ்ச், இதெல்லாம் நான் இன்க்ளூட் பண்ணவே இல்லை. ஓகேலா? ஸோ ஜஸ்ட் பிசியில் இருக்கிறவங்க உங்கள் கம்யூனல் ரேங்க்கு அப் டு எயிட் ஹண்ட்ரட் இருந்ததுன்னா நீங்க சேஃப்ங்க. ஆக்சுவலாக வந்து இந்த எயிட் ஹண்ட்ரட் நான் எப்படி கால்குலேட் பண்ணங்க தான் பிராக்கெட்ல போட்டு காமிச்சிருக்கேன். ஓகே, மொத்தமாக பிசிக்கு எத்தனை போஸ்ட் பாருங்க, ஐநூத்தி பதிமூணு போஸ்ட் இருக்கு. ஐநூத்தி பதிமூணு போஸ்ட் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ஐநூத்தி பதிமூணு போஸ்ட் பிசிக்கு இருக்கு. ஓகே, ஜென்ரல் டர்ன்ல இருக்கிற அறுநூறுல பிசி எத்தனை பேர் போவாங்க? இருநூத்தி நாற்பது. அப்போ ஐநூத்தி பதிமூணு பிளஸ் இருநூத்தி நாற்பது எழுநூத்தி ஐம்பத்தி மூணு. அப்போ எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ரேங்க்குள்ள இருக்கிறவங்க கட்டாய சர்வீஸுங்க, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா நான் அப் டு எயிட் ஹண்ட்ரட் போட்டிருக்கிறதுக்கு காரணம் மூன்று காரணங்கள். மூன்று காரணங்கள் என்ன மூன்று காரணங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் காரணம், சில பேர் குரூப் ஒன்ல சர்வீஸ் வாங்கி போயிருக்கலாம், அல்லது டெக்னிக்கல் சர்வீசஸ்ல இதை விட ஹையர் பே ஸ்கேல்ல சர்வீஸ் வாங்கி கவுன்சிலிங்ல போய் கவுன்சிலிங் அலாட்மெண்ட் லெட்டர் வாங்கியிருக்கலாம். அல்லது மூன்றாவது, ஏற்கனவே நடந்த குரூப் டூல ஏற்கனவே அவங்க பணி ஒதுக்கீடு பெற்று இப்போ பணியில் இருப்பவர்களாக இருக்கலாம். அதை விட நல்ல பணி கிடைக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பில் இந்த தேர்வை எழுதி, அப்படி இல்லை இதே பணி தான் கிடைக்கும் அல்லது இதற்கு கீழான பணி தான் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அவங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பணி பணி முதிர்ச்சி சீனியாரிட்டியை கிவ் அப் பண்ணிட்டு இதுக்கு வரமாட்டாங்க. ஸோ அதனால அப் டு எயிட் ஹண்ட்ரட் போட்டிருக்கிறேன், அப் டு எயிட் ஹண்ட்ரட் போட்டிருக்கேன். ஸோ ஓகே, அடுத்த காலம் பாருங்க, communal rank with special category. ஓகேலா? ஸோ வெறுமனே communal rank up to eight hundred வரைக்கும் இருந்தா சேஃபு. கூட பிளஸ் ஸ்பெஷல் ஏதாவது ஸ்பெஷல் கேட்டகரி இருந்துச்சுன்னா அப் டு தௌசண்ட் வரைக்கும் சேஃபுங்க. அது பிஎஸ்டிஎம்மா இருக்கலாம், டிஸ்டிடியூட் விடோவா இருக்கலாம், அல்லது வந்து physically challenge, hearing impaired, so vision, இந்த மாதிரி எது வேணாலும் இருக்கலாம். ஓகேலா? அப் டு தௌசண்ட் வரைக்கும். ஓகேங்களா? அடுத்து பக்கத்து காலம் பாருங்க, if after group two service counselling, இதுதான் முக்கியம். ஓகேலா? இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே குரூப் டூ பணியிடங்கள் பணியிடங்களுக்கான இன்னும் ரிசல்ட் வரல, வந்துடும். வந்த உடனே முதல் கலந்தாய்வு அதுக்கு நடத்தணும். அதுக்கு நடத்தினதுக்கு அப்புறம் தான் கலந்தாய்வு வரைக்கும் நடத்துவாங்க. அப்போ அதையும் சேர்த்துனோம்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூத்தி நாற்பது போஸ்ட் இருக்குது. அந்த நூத்தி நாற்பது போஸ்ட் பிளஸ் ஒரு அறுபத்தாறு போஸ்ட் ஜென்ரல் டர்ன்ல போறவங்க, இதையெல்லாம் டோட்டல் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் வருதுங்க. ஆனா நான் என்ன பண்ணிருக்கேன், ஆயிரம்னு வச்சிருக்கிறேன். நான் ஏன் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆயிரம்னு வச்சிருக்கிறேங்கிறத நான் சொல்லிட்டேன். மூன்று காரணங்கள். ஓகேலா? ஓகே, அதுக்கு பக்கத்து காலம் பாருங்க. ஓகே, கவுன்சிலிங் குரூப் டூ சர்வீஸ்க்கான கவுன்சிலிங் நடந்ததுக்கு அப்புறம் குரூப் டூ ஏக்கான கவுன்சிலிங் நடக்கும் பொழுது அப் டு தௌசண்ட் ரேங்க் வந்து கம்யூனிட்டி கம்யூனல் ரேங்க் பிசிக்கு சேஃப். அதே ஸ்பெஷல் கேட்டகரி இருந்ததுன்னா ஆயிரத்தி நூறுங்க, இன்னும் ஒரு நூறு சேர்த்துக்கலாம். அது பிஎஸ்டிஎம்மா இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா hearing impaired, whatever it is. ஓகேங்களா? இதே மாதிரி பிசிஎம் பாருங்க, எம்பிசி பாருங்க, எஸ்சி எஸ்சிஏ பாருங்க, எல்லாத்துக்கும் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது எக்ஸாக்ட் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனா வெரி வெரி க்ளோஸ் டு எக்ஸாக்டா இருக்குங்க. வெரி க்ளோஸ் டு எக்ஸாக்டா இருக்கும். ஸோ நம்மளுடைய ஒவ்வொரு வருஷமும் நம்மளுக்கு நம்ம சர்வீஸ் ப்ரிடிக்ஷனுக்குன்னே ஒரு வீடியோ போடுறோம். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் கவுன்சிலிங். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா போன குரூப் டூ போன குரூப் டூ போன குரூப் டூ கவுன்சிலிங்ல வந்துட்டுங்க, group two group two A combined mains வச்சாங்க இல்லைங்களா, அந்த கவுன்சிலிங்ல நிறைய கேண்டிடேட்ஸ்க்கு நான் இதை சொல்லி ஆரம்பிச்சேங்க. நீங்க கவுன்சிலிங் போவீங்க, ஆனால் உங்களுக்கு சர்வீஸ் கிடைக்கிறக்காக கிடை சர்வீஸ் கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவுன்சிலிங் வரைக்கும் போயிட்டு உங்கள் டேர்ன் வரும்போது போஸ்டிங் ஜீரோ ஆகி நீங்கள் சர்வீஸ் கிடைக்காம வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்கள் மனதை அதற்கேற்றவாறு பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நான் எத்தனை பேர்த்துக்கு அனுப்பிச்சனோ அதே மாதிரி அவங்க வந்தாங்க, வந்து எனக்கு ஃபோன் பண்ணி புலம்புனாங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம துல்லியமாக நம்ம கொடுக்குறோம். இதை இதை வந்து பிடிஎஃப் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்லேயும் கொடுக்குறேன், நான் பார்த்துக்குங்க. இதிலிருந்து மீறி போனால் ஒரு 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 ஐம்பது ரேங்க் பிளஸ் ஆர் மைனஸ் இப்படிதான் இருக்குங்க, இப்படிதான் இருக்கும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்ட்டுங்க நான் இதுக்கு கேரண்டி கொடுக்குறேன். இதுதான் Safe Rank Zone, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல நான் ஏதாவது லாஜிக்கல் எரர் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உங்க கவனத்திற்கு வந்துச்சுன்னா தாராளமாக கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அது அந்த தவறு அது சரியா சரிதான் அப்படின்னா நான் அதை அட்மிட் பண்ணிக்கிட்டு நான் இமீடியட்டா அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டு அதற்கு அதை நான் ரிப்ளை கொடுக்குறேன். தென் அதை நான் கரெக்ட் பண்ணி கூட ஒரு நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஓகே, அடுத்து எம்பிசி பாருங்க. எம்பிசியில் வந்துட்டு எம்பிசியில் வந்துட்டு உங்களுக்கு முந்நூற்றி எண்பத்தேழு வேகன்சிஸ் இருக்கு. ஜென்ரல் டர்ன்ல ஒரு இரநூத்தி பத்து பேர் போவாங்க. அப்போ ஐநூற்றி தொண்ணூத்தி ஏழு வேகன்சிஸ். ஸோ அப்போ எம்பிசியில் அறுநூத்தி ஐம்பது கம்யூனல் ரேங்க் ஃபர்ஸ்ட் காலம் பாருங்க, அறுநூத்தி ஐம்பது வரைக்கும் இருந்தால் சேஃப். ப்ளஸ் அவங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா அப்போ எழுநூத்தி ஐம்பது வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவே குரூப் டூ சர்வீசஸ்க்கான கலந்தாய்வு, அந்த தேர்வு முடிவை வெளியிட்டு அதற்கான கலந்தாய்வை நடத்தி அதற்கப்புறம் குரூப் டூ ஏ பணியிடங்களுக்கான கலந்தாய்வை நடத்தும் பொழுது அப்போ எம்பிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா அப் டு எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் சேஃப் ரேங்க்குங்க. அதுவே ஸ்பெஷல் கேட்டகரி இருந்துச்சுன்னா நைன் ஹண்ட்ரட் ரேங்க் வரைக்கும் ஸ்பெஷல் கேட்டகரிங்க. அவ்வளோதாங்க. இந்த டேபிளை நீங்க பிடிஎஃப், இதனோட பிடிஎஃப் காப்பியை நான் வந்து லிங்க்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு இப்போ வந்திருக்குது இல்லைங்களா குரூப் ஃபோர், இந்த குரூப் ஃபோர்ல கிட்டத்தட்ட மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி சொச்சம் வேகன்சிஸ் வந்திருக்கு. அப்போ கிட்டத்தட்ட அரௌண்ட் ஃபோர் தௌசண்ட். இதை இவ்வளோ வேகன்சி தான் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடத்தப்பட உள்ள குரூப் ஃபோர் தேர்வில் நாலாயிரத்தி சொச்சம் வேகன்சிஸ் தான் வரும், அரௌண்ட் ஃபோர் தௌசண்ட் வேகன்சிஸ் தான் வரும்னு சொல்லி எட்டு மாசத்துக்கு முன்னாடியே வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்க. அன்பார்ந்த போட்டித் தேர்வர்களே, ஸோ இந்த பணியிடங்கள் இந்த பணியிடங்கள் அதிகப்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கோரிக்கையும். ஏன்னா கிட்டத்தட்ட முப்பதற்கும் மேற்பட்ட போர்ட்ஸ் அண்டர்டேக்கிங்ஸ் கார்பரேஷன், ஸ்டேட் கவர்மெண்ட்டினுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டினுடைய போர்ட்ஸ் கார்பரேஷன்ஸ் அண்டர்டேக்கிங்ஸ் முப்பதுக்கு மேல இன்னும் வேகன்சி லிஸ்ட்டை TNPSC க்கு கொடுக்காமையே இருக்காங்க. இது வந்து அரசு வந்து மெனக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆய்வு நடத்தி இதெல்லாம் வந்து இனிமேல் TNPSC யினுடைய பர்வியில கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்து அதற்கான ஒரு அரசாணையும் பிறப்பித்து மூன்று ஆண்டுகள் ஆகியும் இன்னும் முப்பதுக்கும் மேற்பட்டவைகள் இன்னும் கொடுக்கலன்னா இந்த அரசு நிர்வாகம் எந்த எதை நோக்கி போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத அரசு இதை உன்னிப்பாக கவனிக்கணும். TNPSC யே வந்து இதை அரசனுடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போய் தென் அவர்களிடம் ஒரு தேதி கெடு நிர்ணயித்து இத்தனை தேதிக்குள்ள உங்களோட வேகன்சி லிஸ்ட் எல்லாம் வந்து எங்ககிட்ட சரண்டர் பண்ணணும், எங்களுக்கு இன்டிமேட் பண்ணணும், நீங்க அந்த வேகன்சிஸ்க்கு எந்த அப்பாயின்மெண்ட்டையும் செய்யக்கூடாது, போட்டித் தேர்வு மூலமாக மட்டுமே நிரப்பப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு சர்க்குலரையும் கொடுத்தா மட்டும்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் இனிமேலும் வரப்போற குரூப் ஃபோர்ல வேகன்சிஸ் அதிகமாக வரும்னு எதிர்பார்க்கலாம். இந்த குரூப் டூ இப்போ ரிசல்ட் வந்திருக்கு இல்லைங்களா, குரூப் டூ ஏ ரிசல்ட், இதுலையும் வேகன்சிஸ் அதிகமாகிறதுக்கும் அப்பொழுதுதான் வாய்ப்புள்ளது. அன்புக்குரிய போட்டித் தேர்வுகளை எங்களுடைய காணொலியை தொடர்ந்து பாருங்க. ஸோ இப்போ இந்த சர்வீஸ் ப்ரெடிக்ஷன் டேபிளை நீங்க பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதிலிருந்து மீறி போனால் ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஐம்பது ரேங்க்குங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே போகவே போகாதுங்க. நன்றி, வணக்கம்.